கன்னி கதலிதனை நார் கழிப்பான் கண் போல தன்னை அறியா அறிவே தான் மீளச் சொன்னாலும் நா என்ற நாவே போனான் என்ற சொல் அளவே யாமன்றி தாம் எதிர் ஆகா. வாழைமரம் என்பது பூத்து காய்த்து அது முழுமையான பக்குவத்தை பெற்றான பிறகு அந்த வாழை மரத்தின் தண்டை கிழித்து பார்க்கும் போது உள்ளே வாழை குருத்து, அதாவது தண்டு என்பது இருக்கும். ஆனால் ஈனாத வாழை மரத்தை கிழித்து பார்த்தால் உரிக்க உரிக்க வெறும் நார் மட்டுமே வந்து கொண்டிருக்கும், உள்ளே குருத்து அல்லது தண்டு என்பது இருக்காது. எந்த ஒன்றும் பக்குவப்படும் போதுதான் அது முழுமையடைகிறது. மனிதன் சாதாரணமாக வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையிலே முழுமை அடைய மாட்டான். பக்குவம் என்பது ஏற்படும் போதுதான் அவனுக்கான புரிதல் என்பது ஏற்படும். ஆர்வக்கோளாறு காரணமாக அவசர கதியிலே வாழைத்தண்டு வேண்டும் என்று ஆசைப்பட்டு கன்னி வாழையை வெட்டி பார்த்தால் அதன் உள்ளே தண்டு இருக்காது. முற்றி கொலை தள்ளியதற்கு பிறகே அந்த வாழையிலே தண்டு என்பது இருக்கும். அதுபோல இந்த மனித உடல் வாழ்க்கையிலே உலக வாழ்க்கையிலே இருந்திருந்தாலும் கூட சமுதாய அமைப்பு, குடும்ப அமைப்போடு கலந்திருந்து பக்குவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி பக்குவப்பட்டவர்கள் மாத்திரமே கன்னி வாழையிலிருந்து முதிர்ந்த வாழையிலே குருத்தும் தண்டும் வந்ததைப் போல பக்குவப்பட்ட நிலையிலே முதிர்ச்சி என்பதை அடைவார்கள். சாதாரணமாக நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது சடுதியிலே மறைந்துவிடக்கூடிய காணல் நீரை போன்ற தற்காலிகமான வாழ்க்கை. இதை புரிந்திருக்க வேண்டும். புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய உலகத்தை மெய்யென்று கருதி வாழ்க்கையை தொலைத்து விடலாகாது. நம்முடைய நாவினால் பேசுவதற்கும் மனதால் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இன்றைய காலத்திலே சிறிதளவு ஞானம் குறித்தான விளக்கங்களை நூல்கள் வாயிலாக கற்றறிந்தவர்கள் நான் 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 அறிந்தேன், நான் ஞானி, நான் மானி, நான் ஸ்தானி என்று பேறுவதை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும்போது யாம் என்கிற நிலை வரும்போது அது முழுமையை கொடுக்கும். பொதுவாக ஞானிகள் மகான்கள் பேசும்போது நாம் பேசுகிறோம், நாம் சொல்கிறோம் என்று சொல்வார்கள். நான் என்கிற வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துவது இல்லை. நாம் என்று சொல்லும் போது அனைத்து ஆன்மாக்களையும் ஒருங்கிணைத்து இருக்கக்கூடிய ஒரு குவிதலை, புரிதலை அது குறிக்கிறது. நான் என்று சொல்லும் போது நான் மாத்திரமே என்கிற அகங்காரம் அங்கே பிரதிபலிக்கிறது.